Welcome back to நான் உங்கள் ஏகே. நீங்கள் நம்ம சேனல் புதுசாக இருந்தால் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற TNPSC சம்மந்தமான அனைத்து ஷார்ட்கட்ஸ் உங்களை வந்து அடையும். வாங்க டுடே டாபிக்குள்ளே போவோம். இன்றைக்குரிய டாபிக் பார்த்தீங்கன்னா 9th old புக்கில் வர திருக்குறளில் பயின்று வரும் அனைத்து அணிகளையும் எப்படி ஷார்ட்டாக மைண்டில் வச்சுக்கணும் பார்க்க போகிறோம். வாங்க ஃபஸ்ட் ஒன் திருக்குறள் போவோம். பாருங்கள், அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை. பாருங்கள், இந்த குறளில் போலன்னு வந்தாலே ஓமை அணின்னு போட்டுருவோம். அப்படியும் உங்களுக்கு மறந்துட்டா அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தன்னை வந்து தோண்டுபவர்கள் வந்து நிலம் வந்து ஓமையாக பார்த்துட்டு பொறுத்துட்டு இருக்கும். எனவே போலன்னு வந்தாலையும் போட்டுடலாம், இதில் ஓமை அணின்னு. நெக்ஸ்ட் ஒன் தோண்டினாலையும் அது வந்து உங்களை திருப்பி கேட்காது, அமைதியாக தான் இருக்கும். எனவே அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலைவர் வரும் குறள் அணி ஓமை அணி. பாருங்க, நெக்ஸ்ட் குறள் கொல்லான்னு வந்திருக்கு. இதை வந்து எப்படி ஷார்ட்டாக மைண்டில் வச்சுக்கலான்னா, கொல்லான்றது கொலைன்னு வச்சுப்போம். ஒரு கொலை நடந்தாலே மூவியாக இருக்கட்டும் எங்கேயா இருந்தாலும் சில எடுத்துக்காட்டுகளை சொல்லுவாங்க, பக்கம் இருக்கிறவங்க ஓமையாக நினச்சி கேட்பாங்க. எனவே இந்த குறளை பயந்து வர அணி என்னன்னு பார்த்தீங்கன்னா எடுத்துக்காட்டு ஓமை அணி. சரிங்களா? பாருங்கள், மறுபடியும் சொல்கிறேன் ஷார்ட்கட். கொல்லான்னு இருக்குது, கொல்லான்றதை கொலைன்னு வச்சுக்கோங்க. கொலை ஒரு இடத்துல நடந்துட்டாலே மூவியாக இருக்கட்டும் அது ரியலாக இருக்கட்டும் அங்கே ஒரு எடுத்துக்காட்டு சொல்லுவாங்க. அப்போது வந்து பக்கம் இருக்கிறவங்க ஊமையாக அணிச்சிட்டு கேட்பாங்க. எனவே வந்து இந்த குறளில் பயன்படுற அணி எடுத்துக்காட்டு ஊமை அணி. பாருங்கள், நெக்ஸ்ட் ஒன் குறள் போவோம். நெக்ஸ்ட் குறள் பார்த்தீங்கன்னா, இன்மையுள் இன்மை விருந்தோரால் வன்மையுள் வன்மை மாடவர் பொறை. இந்த குறளில் பார்த்தீங்கன்னா விருந்தினரை வர வைக்க இயலாத நிலை பெரிய வறுமைன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி அறிவற்றவர் செய்யும் தீங்குகளை பொறுத்து கொள்ளுதல் பெரிய வலிமைன்னு சொல்லுவாங்க. இந்த குறளை எப்படி பார்த்த உடனே அடிக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த குறளில் விருந்தோரால் வன்மையில், விருந்தோரால் வன்மையில் இல்லைன்னா இன்மையில் இன்மை, இந்த ரெண்டு சொல்ல பார்த்தீங்கன்னாவே ஒரு விருந்தோர் வீட்டுக்கு வந்தாங்கள சில எடுத்துக்காட்டுகளை சொல்லுவாங்க நிகழ்ச்சிகளை. அதே மாதிரி பக்கங்கிறவங்க அமைதியாக ஊமையாக கேட்டு இருப்பாங்க. எனவே வந்து விருந்தோரால் வன்மையில் வந்தாலும் சரி இன்மையில் இன்மை வந்தாலும் சரி எடுத்துக்காட்டு உவமை அணி நாம் போட்டுடலாம். எனவே இதுக்குரிய ஷார்ட்கட் விருந்தோர் அப்படின்னு வந்தாலவே நீங்கள் எடுத்துக்காட்டு உவமை அணின்னு போட்டுருங்க.
பாருங்கள், நெக்ஸ்ட் ஒன் குறள். இழுக்கல் உடையொளி ஊன்றுகோல் அன்றே ஒழுக்கல் உடையர்வாய் சொல். பாருங்கள், இழுக்கல்னு ஒன்று இருக்காங்க. இதை வந்து நீங்கள் ஒரு கல் பலான்னு இழுத்தீங்கன்னா அந்த கல் வந்து உங்களை வந்து திருப்பி திட்டாது, ஓமையாக தான் இருக்கும். எனவே வந்து இதை வச்சு நீங்கள் போட்டுடலாம். பாருங்கள், இழுக்கல்னு வந்தாலவே ஒரு கல் பலான்னு இழுக்கிறோம், ஆனால் அந்த கல் வந்து அமைதியாக இருக்குது. எனவே வந்து இது ஓமையணி நாம் போட்டுடலாம். நெக்ஸ்ட் குறள் பாருங்கள். அன்பு நான் ஒப்புரவு கண்ணோட்டம் வாய்மையோடு ஐந்து சால்பு ஊன்றிய தூண். இந்த குறளுக்கான ஷார்ட்கட் பார்த்தீங்கன்னா அன்பு நான், அன்புன்றது எல்லா தேசத்துலேயும் வந்து அன்புன்றது எல்லாரும் செலுத்துவாங்க. யார் மேலேனா எது எதுக்கு உருவம் இருக்கோ அது மேலே எல்லாத்துக்கும் அன்பு செலுத்துவாங்க. சரிங்களா? எனவே வந்து அன்பு நான் கண்ணோட்டம் இந்த குறள் பார்த்தீங்கன்னா அன்பு செலுத்துறது எல்லா தேசத்துலேயும் உருவங்கிறது மேலே அன்பு செலுத்துவாங்க. எனவே வந்து இதுக்குரிய ஷார்ட்கட் பார்த்தீங்கன்னா ஏகதேச உருவக அணி. 11th old புக்கில் இருக்க அனைத்து திருக்குறளுக்கான அணிகளை வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் போட போகிறேன். தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இந்த குறளுக்குரிய அணிகளெல்லாம் உங்களுக்கு எக்ஸாமில் ஒரு குழுவாக இருக்கணும் தான் நான் போடுறேன். Thank you for வாட்சிங்.